ஒரு சின்ன கதை. ஒரு மோசமான ஒரு மன அமைப்பு கொண்ட எல்லாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் ஒரு மரத்து மேல உட்காந்துட்டு நின்றுட்டு இருந்து அந்த பக்கமா போற வர வழிப்போக்கர்கள் மேலெல்லாம் கல்லெடுத்து அடிச்சுட்டே இருந்தான். அந்த வழியா ஒரு சன்னியாசி போனாராம். அந்த வழிப்போக்கர்கள்லாம் சொன்னாங்களாம், சாமி எப்படியாவது நீங்க ஒரு எங்களுக்கு ஒரு உதவி பண்ணி இவங்கிட்ட இருந்து எங்களை காப்பாற்ற கூடாதா? இந்த சன்னியாசி ஏதாவது பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாராம். கரெக்டா அந்த வழியா போகும்போது அந்த மனிதன் அந்த சன்னியாசியும் கல்லெடுத்து அடிச்சானாம். இவர் மேல பார்த்து ரொம்ப சிரிச்சுட்டு கையில இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அவனுக்கு தூக்கி போட்டு இதை எடுத்துக்கப்பா அப்படின்னு பணத்தை கொடுத்தாராம். இந்த வழிப்போக்கர்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்ன இது, இந்த சாமி கிட்ட சொல்லி நாம அவனை நிறுத்த சொன்னா இவர் அவனுக்கு பணம் கொடுத்துட்டு வர்றாரு. ரொம்ப வழிப்போக்கர்களுக்கு ஆச்சரியம். அவனுக்கு ஒரே ஆனந்தம், என்னடா அது அடிச்சா பணம் கொடுக்குறாரு அப்படின்னு வாங்கி வச்சுட்டான். சோ இதுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு. அந்த சன்னியாசி வெளியில வந்தோடனே இந்த அழி வழிப்போக்கரெல்லாம் கேட்கறாங்க, என்ன சாமி நீங்க பணம் கொடுத்துட்டு வர்றீங்க அவனுக்கு அப்படின்னு. இல்லப்பா கவலைப்படாத, எனக்கு பின்னாடி ராஜா வந்துட்டு இருக்காரு பார்த்தேன், என்ன அடிச்சதால நான் பணம் கொடுத்ததால அவன் அடுத்து யார் அடிக்கணுமோ அவனை அடிப்பான், அவர் என்ன கொடுக்கணுமோ கொடுப்பாரு, கவலைப்படாத, ரொம்ப பொறுமையோட வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். சில நேரத்துல இப்படித்தான் மனித மனம் யாரை அடிக்கணுமோ தெரியாம அடிச்சு தேவையில்லாத பிளாங்க் செக்கை வாங்கிக்குது. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஞானின்னு ஒருத்தரை சந்தேகப்பட்டால் கூட அவதூறாய் பேசவோ நினைக்கவோ செய்யாதீர்கள். ஏனென்றால் தேவையில்லாத கருமம். நீங்க பேசும்பொழுதோ எழுதும் பொழுதோ யாராவது காசு கொடுக்கிற மாதிரி சில நேரத்துல தோணும். ஆனா அது பணத்துக்கான வழி அல்ல, பிணத்துக்கான வழி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது பணத்துக்கான வழி அல்ல, பிணத்துக்கான வழி. பக்தர்களுக்கு புண்ணியமும் பழித்து பேசும் மூடர்களுக்கு பாவமும் செல்கிறது அப்படின்னு வியாசர் ரொம்ப அழகா சொல்றாரு. அதுதான் சத்தியம், அதுதான் சத்தியம்.
ஒரு அவதார புருஷன் பூமியில் இறங்கும் பொழுது மக்கள் அதை உணராமல் இருப்பதும் அல்லது தவறாய் பழிப்பதும் இயற்கையின் விளையாடல்களில் ஒன்று, மூடத்தன்மையின் போக்கிலே ஒன்று. கிருஷ்ணன் பூமியில் இறங்கிய பொழுது மூடத்தன்மையாலே பழித்தவர்களின் சார்பிலும் புரிந்து கொள்ளாமல் இருந்த மனிதர்களின் பாமரர்களின் சார்பிலும் அர்ஜுனன் மன்னிப்பு கேட்கின்றான். இறைவா, ஐயோ இவ்வளவு பெரிய சக்தி இறங்கி இருக்கிற, ஆழமான பக்தி மலரும் போது எல்லாருக்குள்ளேயும் இது நடக்கும். ஐயோ, இதை தெரியாமல் எவனோ ஒருத்தன் பழிக்கிறான், சில பேர் புரிஞ்சுக்காம இருக்கிறான், இது எவ்வளோ பெரிய தவறு, எவ்வளோ பெரிய துக்கம். அப்பா எனக்கு புரிகிறது, அவர்களையெல்லாம் தயவு செய்து மன்னித்து விடுங்கள், பொறுத்தருள வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்கிறார்.